தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தேர்தல் வந்துட்டாலே நமக்கு தெரியும் யார் யாரோட கூட்டணிக்கு போறாங்க அப்படிங்கிறதான். ஆனா அதுல ஒரு டயலாக் ஒண்ணு சொல்லுவாங்க, எங்களுடைய கொள்கை என்பது வேறு, தேர்தல் கூட்டணி என்பது வேறுன்னு ஒரு டயலாக் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அதை தான் இன்னைக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, டெல்லி பயணம் போயிட்டு அங்க அமித்ஷா ஜி, அதாவது நீங்க எல்லாம் சந்தான பாரதின்னு நினைச்சிக்க கூடாது, அமித்ஷா ஜி தெரியுமா உங்களுக்கு, அவரை சந்திச்சு என்ன பண்ணாங்க அப்படின்னா சில நிபந்தனைகள்லாம் பேசியிருக்காங்க. என்னன்னா, குறிப்பா வந்து தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய மாநில தலைவராக அண்ணாமலை அவர்கள் இருக்கக்கூடாது, சசிகலா அவர்கள் அந்த கூட்டணியில் இருக்கக்கூடாது, டிடிவி அவர்கள் வரக்கூடாது, இப்படி பல்வேறு விஷயங்களை பேசியிருக்காருன்னு வச்சுக்கலாம். தொகுதி எல்லாம் நாங்கள் தான் வந்து முடிவு பண்ணுவோம், பாஜக வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருக்காரு. உடனே பத்திரிகையாளர் சந்திப்புல கொள்கை என்பது வேறு, கூட்டணி என்பது வேறு அப்படின்லாம் ஐயா பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரு. ஆனா இப்ப ஏன் இதை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னா, சீமான் அவர்கள் இப்ப என்னன்னா நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சீமான் வந்து எப்போதுப்பா கூட்டணிக்கு போக போறாரு, ஏற்கனவே வந்து இபிஎஸ் அவர்கள் வந்து மோடி அவர்களோட கூட்டணிக்கு போயிட்டாரு, அமித்ஷா அவர்களே சந்திச்சிட்டாரு. இப்ப பாத்தீங்கன்னா சீமானை வந்து அடுத்து அவர் வந்துட்டாருன்னா அந்த ஆட்டம் கம்ப்ளீட்டு, அது கடைசியாக தான் வந்தாரு விநாயக் அப்படின்னு சொல்லிட்டு மங்காத்தா படத்துல ஒரு டைலாக் வரும். அதே போல கடைசியா சீமான் வந்து இந்த கூட்டணியில இணைஞ்சிருவாரு, நீங்க வேணா பாருங்க, பாஜக அதிமுக கூட்டணியில சீமான் வசிக்க போறாருன்னு நான் நிறைய பேரை பாக்குறேன். நிறைய ஊடகத்தை சார்ந்த ஊடகவியலாளர்கள், இன்னும் சொல்லணும்னா இந்த யூடியூப் சேனல் நடத்தக்கூடியவர்கள், இன்னும் நிறைய பத்திரிகையாளர்கள்லாம் இன்னமும் நான் தான் பெரிய அறிவாளி, அவங்க தான் வந்து அண்ணன் சீமான் கூட சொல்லுவாரு, ஏதாவது பேசணும்லாம் பேசிட்டு இருக்க கூடாது, உன் மண்டைக்குள்ளதான் மூளை இருக்கு, மற்ற மண்டைக்குள்ளலாம் களிமண் இருக்குங்கிற மாதிரி. இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க, விஜயோட அரசியல் வருகை வந்து சீமானுக்கு ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு, அதனால சீமான் அவர்கள் அதிமுக கூட்டணிக்கு போவாரு. ஆனா என்ன சொல்லுவாருன்னா, நாங்க அதிமுகவோட தானே கூட்டணியில இருக்கோம், நாங்க பாஜகவோட இல்லையே. இப்ப ஏன் இதை நான் சொல்றேன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் அண்ணன் வேல்முருகன் அவர்கள் வந்து திமுகவோட கூட்டணியில இருக்காரு. ஆனா இனத்தை ஒழித்த காங்கிரஸோட கூட்டணி இல்லை அப்படின்னு அண்ணன் சொன்னாலும் அந்த காங்கிரஸும் திமுகவோட தான் கூட்டணி இருக்குல்ல. அதே போல பாஜகவோட நாங்க கூட்டணி இல்ல, ஆனா அதிமுக கூட்டணியில இருப்போம்னு சீமான் அவர்கள் சொல்லுவாரு அப்படின்னு நிறைய பத்திரிகையாளர்கள் என்னுடைய நட்பு வட்டங்கள்ல சொல்றாங்க. அதை நான் பேர் சொல்ல விரும்பல. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, எத்தனை விலங்குகள் இருந்தாலும் புலிக்கென்று ஒரு தனித்த குணம் இருக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா, புலி பசித்தாலும் புல்லை தின்னாதும்பாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி எந்த காலத்திலும் எப்போதும் இந்த இடத்துல அடிச்சு சொல்றேன், திராவிட கட்சிகளோட தேசிய கட்சிகளோட ஒருபோதும் கூட்டணி இருக்க மாட்டாங்க. இதை வந்து நம்ம சத்தியம் விட்டு திட்டமா ரொம்ப தெளிவா நம்பிக்கையா நேர்மையா என்ன வேணாலும் சொல்லிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். ஒருவேளை சீமான் அவர்கள் கூட்டணி அமைத்தால் யாரோட அமைப்பார் அப்படின்னா, தமிழ் தேசிய இயக்கங்களோடும் தமிழ் தேசிய கட்சிகளோடும் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது தமிழர் தலைமையிலான கட்சிகளோடு. ஆனா அதுல வந்து திராவிடம் இருக்கக்கூடாது, அவர்கள் வந்து ஈவேரா அவர்களை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொள்வது அது மாதிரி போன்ற விடயங்கள் இருக்கக்கூடாது. ஆனா சீமான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் கூட்டணிக்காக பேசிட்டு இருக்காங்களே, இதுல அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆஹ் நம்ம என்ன பண்ணுவோம், தேர்தல் நெருங்கிடுச்சு, நம்ம கிட்ட ஒரு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு விழுக்காடு வாக்குகள் இருக்கு, சரி அதிமுக கூட ஒரு இருபத்தஞ்சு முப்பது இடங்கள் கேட்போம், இல்ல திமுக கூட்டணியில ஒரு இருபது முப்பது இடங்கள் கேட்போம், இல்ல வேற ஏதாவது ஒரு தேசிய கட்சியோட ஒரு நாற்பது ஐம்பது இடங்கள் கேட்போம், நம்ம ஒரு பத்து எம்எல்ஏ ஆகி அதுக்கப்புறமா அவங்க அவளை வச்சு ஏதாவது சம்பாதிச்சு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு தான் நினைப்போம். ஆனா இந்த மனுஷனை பாருங்க, அண்ணன் சீமான் அவர்களை சொல்றேன், நான் வீழ்ந்தாலும் சரி கடைசி வரைக்கும் ஒருத்தவன் போராடி செத்தாயா அப்படின்னு அடுத்த தலைமுறையாவது என்னைய பார்த்து போராட கற்றுக்கிட்டான். நான் கடைசி வரைக்கும் தமிழக அரசியலில் எந்த திராவிட தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லை, நான் ஒருபோதும் கூட்டணிக்கு போக மாட்டேன், தனிச்சு தான் களமாடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது விழுக்காடுகளுக்கு மேலான தொகுதிகளில் அண்ணன் வேட்பாளர்களை, நீங்க தான் இங்க வேட்பாளர், நீங்க தான் இங்க போட்டியிட போறீங்க, அந்த தொகுதியில உங்களுடைய முகத்தை காட்டி நீங்கள் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா எல்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, என்னப்பா ஒரு பக்கம் அதிமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணி, இன்னொரு பக்கம் தமிழக வெற்றி கழகம், இப்படிலாம் இருக்கும்போது சீமானுக்கு எந்த இடத்துல இருந்து தைரியம் வருது, எப்படி அவர் வந்து இவ்வளவு தைரியத்தோடையும் நான் போட்டிடுறேன் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு அப்படின்னா, அவர் ஏற்றுக்கொண்ட தத்துவமும் அவர் ஏற்றுக்கொண்ட தலைவனும் அப்படி. எத்தனை பேர் இலங்கையில வந்து அந்த இன விடுதலைக்காக போராடினாலும் புலிகள் தனித்து இருந்தார்கள்ல, அந்த தலைவன் வந்து உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்தார்ல, போராடினார்ல. ஆனா அந்த தலைவனை வீழ்த்துவதற்கு இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு மேலாக சேர்ந்து தானே வீழ்த்த முடிந்தது. அதே போலதான் தமிழக அரசியல்ல தனித்தே களமாடுவேன், தனித்தே என்னுடைய கொள்கை, என்னுடைய சித்தாந்தம், என்னுடைய தத்துவம் எல்லாத்தையும் மக்கள்கிட்ட கொண்டு போவேன், எனக்கான அடையாளத்தை நான் உருவாக்குவேன். நீங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையாக தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியினுடைய வேட்பாளர்களையும் கடலூர்ல அழைத்து மிக பிரம்மாண்டமாக ஒரு வேட்பாளர்கள் அறிமுக கூட்டம் நடத்துறாங்க. அந்த கூட்டத்துல அதிகபட்சமாக நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதனாயிரம் பேர்கள் கலந்திருப்பாங்க அப்படிங்கிறது பெருசுன்னு வச்சுங்க. அதே போல ஒவ்வொரு தொகுதிக்காகவும் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்ணுவாருன்னா வேட்பாளர்களை அறிமுகப்படுத்துவார். அப்ப பாத்தீங்கன்னா தரையிலிருந்து கரெக்ட் சரியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு அடி ஒரு மூன்று அடி தான் இருக்கும் அந்த மேடையினுடைய உயரம். அதுல அண்ணன் சீமான் அவர்கள் ஏறி பேசுவார். இடதுபுறம் ஒரு பாதுகாவலர், வலதுபுறம் ஒரு பா ஒரு பாதுகாவலர் இருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவார். எதிரே வந்து நாற்காலிகள் போடப்பட்டிருக்கும். அதிகபட்சமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு நாற்காலிகள் வந்து போடப்பட்டிருக்கும். அதுல ஒரு அறுபது எழுபது பேர் வந்து கட்சியை சார்ந்தவர்கள் வந்து உட்காருவாங்க. பொதுமக்கள் ஒரு நாற்பது ஐம்பது பேர் வந்துருவாங்க. ஒரு நூறு நூத்தி ஐம்பது பேர் அந்த கூட்டத்தை வந்து கேட்பாங்க. அப்ப இந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகள்லாம் என்ன நினைத்தது அப்படின்னா, எப்படியாவது ஒரு வேளை சீமான் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு போட்டிடுறாரு, இந்த இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை போட்டிடுறாரு, முதல் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளை போட்டியிடுவதற்கு சீமானுக்கு வேட்பாளர்கள் இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பேச்சு போச்சு. ஆனா அதையும் மீறி அந்த மனிதன் என்ன பண்ணார் அப்படின்னா, ரொம்ப தைரியத்தோட தன்னம்பிக்கையோட என் இனத்தையும் என் இனத்தை சார்ந்த மக்களையும் இந்த மண்ணையும் மக்களையும் எவனெல்லாம் நேசிக்கிறானோ அவனோட நான் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சார். அப்ப அந்த கூட்டத்தை பாத்தீங்கன்னா ஒரு நூறு பேர் தான் இருப்பாங்க. அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவாரு, வேட்பாளர் அறிமுகப்படுத்திட்டு போவார். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணுவாருங்க. பண்ணிட்டாரா? இப்ப இந்த திமுக அதிமுக போன்ற கட்சிகள் என்ன பண்ணுன்னா, சீமான் எப்படியும் இந்த தேர்தலோட காலி, ஒருவேளை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலோ சீமான் அதிமுகவோடோ அல்லது திமுகவோட தான் கூட்டணிக்கு வரணும். அவர் ஒருபோதும் தனித்தெல்லாம் ஜெயிக்கவே முடியாது, தனித்து நிக்க மாட்டாரு. ஏன் சொல்றேன்னா, இதற்கு முன்னால தமிழக அரசியல்ல இருந்த அத்தனை கட்சிகளும் தனித்து நின்றாலும் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலை தாண்டி அவர்கள் ஒருபோதும் தனித்து நிக்கல. மீண்டும் ஏதாவது ஒரு திராவிட கட்சியோடயோ தேசிய கட்சியோடய கூட்டணிக்கு போயிட்டாங்க. அதே போல சீமான் அவர்கள் ஒரு சின்ன கட்சி, இப்ப எப்படி சொல்றதுன்னா, இந்த தம்மாந்துண்டுன்னு சொல்லுவாங்களே, இந்த தம்மாந்துண்டு, அது பிளேடு மாரி தம்மாந்துண்டு பிளேடுன்னு, அந்த தம்மாந்துண்டு பிளேடு தான் கழுத்தையா இருக்கும், புரியுதா? அதே போல தம்மாந்துண்டு கட்சின்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அண்ணன் ஒரு அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார், சிறு சிறு துளியாய் இணைவோம் பெருங்கடலாக மாறுவோம் அப்படின்னு சொல்லுவார். அதே போல ஒவ்வொரு கூட்டத்திலையும் அண்ணன் சீமான் அவர்கள் போய் பேசி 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 நாம் தமிழர் கட்சியை வளர்த்தாரு. வளர்த்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு விட்டுருங்க, அந்த தேர்தலில் நம்ம தனித்து தான் போட்டியிட்டோம், அந்த தேர்தலையும் நம்ம ஒரு வாக்கு வாங்கணும், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அதையும் நம்ம பார்த்தோம். ஆனா இன்றைய காலகட்டத்துல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு இடத்துக்கு போறாரு, ஒரு போராட்டம் நடத்த போறாரு, ஒரு பொதுக்கூட்டம் போறாருன்னா எந்த காவல்துறை ரெண்டாயிரத்தி பதினாறுல எந்த விதமான தடையும் இல்லை, நீங்கள் பேசிக்கலாம், எங்க வேணுமோ பேசுங்கன்னு சொன்னிச்சோ அந்த காவல்துறை, அந்த திமுக சார்ந்தவர்கள், இன்னும் அரசு அதிகாரிகள்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி இப்ப ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வச்சிங்க, அங்க பேசணும்னா ஏதாவது ஒரு முட்டுச்சந்து, இப்ப நம்ம படத்துல சொல்லுவாங்கல்ல, முத்திர சந்துக்குள்ள விட்டு அடிச்சானே யாருமே வரலனே, அந்த அதே போல ஒரு சந்தை கொடுத்து இந்த சந்துல சீமான் பேசணும், இங்கதான் சீமான் கூட்டம் போடணும், இத்தனை மணிக்குள்ள பேசணும், இத்தனை மணிக்கு மேல பேசக்கூடாது, ஒன்பது மணி வரைக்கும் தான் உங்களுக்கு அனுமதி. இப்ப மீனவர்களுடைய பிரச்சனைக்கு ராமேஸ்வரத்துல போய் ஒரு கூட்டம் போடுறோம்னா இந்த இடத்த தான் நாங்க அனுமதி தருவோம். அது மட்டும் இல்லாம இது ஒரு சுற்றுலா தலம், சனி ஞாயிறு அப்படிங்கும் போது இன்னும் சுற்றுலா தலத்தை சார்ந்தவர்கள் வருவாங்க, மற்ற நாட்கள்ல போட்ட கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுவாங்க. இப்படி பல்வேறு காரணங்களை சொன்னாங்க. நம்ம நீதிமன்றம் போனோம், நீதிமன்றம் போயிட்டு நம்ம அதுக்கான விண்ணப்பத்தை நம்ம பெற்று நம்ம அந்த கூட்டத்தை நடத்தணும், அனுமதியை பெற்றோம். ஆனா இப்ப எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, சீமான் இன்னைக்கு வளர்ந்துட்டாரு, சீமான் எங்க போனாலும் அவர் தாங்க நியூஸ், விமான நிலையத்துல இறங்கி வளசரவாக்கம் காவல் நிலையம் வந்தாலும் அவர் தான் செய்தியா இருக்காரு, ஏதாவது ஒரு இறப்பு வீட்டுக்கு போனாலும் அங்க போனாலும் சீமான் வந்திருக்காரு, சீமான் என்ன பண்றாரு, அஞ்சலி செலுத்தினாரு, மாலை போட்டாருங்கிறது ஆயிடுச்சு. சீமான் என்ன பிரஸ் மீட் கொடுத்தாலும் என்ன வார்த்தையை சொல்லுவாரு, அந்த வார்த்தையை அவர் பேசக்கூடிய விஷயத்தை எடுத்து, இப்ப ஒரு உதாரணத்துக்கு வந்து ஆஹ் பாரதியார் வந்து ஒரு பாப்பான், அவன் அனைவரையும் சமமாக பார்ப்பான், அதனால அவன் பாப்பான் அப்படின்னு சொன்னதை கட் பண்ணிட்டு என்ன பண்றாங்க, பார்த்தீர்களா பார்ப்பனர்களுக்கு ஆதரவாக சீமான் அவர்கள் பேசிவிட்டார் அப்படின்னு கட் பண்ணி இந்த போடுற எச்ச வேலை பார்க்கக்கூடிய சில ஊடகங்கள், சில வலையொலிகள் அப்படிலாம் இருக்காங்களே இந்த ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிற போர்வையில இதை கட் பண்ணி இணையதளங்கள்ல பரப்புவாங்க. அப்ப நம்ம என்ன தோணுதுன்னா, திமுகக்கு என்று ஒரு IT wing இருக்கு, பாஜகக்கு என்று ஒரு IT wing இருக்கு, காங்கிரஸ்க்கு என்று ஒரு IT wing இருக்கு. எல்லா கட்சியினுடைய ஐடி விங்கும் என்ன பண்றாங்க அப்படின்னா, சீமான் என்ன பேசுறாரோ அதை கட் பண்ணி ரொம்ப தவறாக பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது. இந்த மூன்று மாதம் நான்கு மாதத்துக்கு ஒரு முறை கர்நாடகாவில் வந்து ஒரு ஆக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அந்த ஆக்டரை வர வச்சு சீமான் அவர்கள் மேல வந்து ஒரு தவறான ஒரு நபர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை பொதுமக்கள்கிட்ட ஏற்படுத்தணும்னு இந்த ஆளும் ஆட்சியாளர்கள்லாம் நினைத்து அதை அப்படியே மீடியாக்களில் காட்டி ஃபோக்கஸ் பண்ணி அதை பற்றியெல்லாம் பேசுவாங்க. ஆனா இதெல்லாம் தாண்டி எல்லா ஐடி விங்கும் சீமான் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing என்ன பண்றாங்கன்னா, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இந்த இனத்துக்குமான தேவை என்ன, இங்கு ஏன் கனிம வள கொள்ளை போகிறது, ஆற்று மணலை கடத்தினா என்ன ஆகும், நீர் இல்லைன்னா என்ன ஆகும், சோறு இல்லைன்னா என்ன ஆகும், விவசாய நிலங்களை கையகப்படுத்திட்டா என்ன ஆகும், மாற்று அரசியல்னா என்ன, அரசியல்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக காணொலி போடுறாங்க. அப்ப நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing வந்து அடிச்சுக்கவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, எல்லா கட்சியிலையும் ஐடி விங்குங்கிறது வந்து பாத்தீங்கன்னா பணம் கொடுத்து தான் வேலை செய்யணும். ஆனா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் IT wing என்பது இனத்தினுடைய விடுதலைக்காக போராடக்கூடியவர்கள். இப்ப இதுல இன்னொரு விஷயமும் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன். என்ன அப்படின்னா, இந்த இனத்தினுடைய விடுதலை நம்ம இங்க பேசுறோம்ல, அப்ப என்கிட்ட இந்த ராமேஸ்வரம் போயிட்டு நான் வந்துட்டு இருக்கும்போது, மகிழுந்துல வந்துட்டு இருக்கும்போது, நானும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுமே மகிழுந்துல வந்தோம். வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாம் தமிழர் கட்சி சேர்ந்த ஒரு தம்பி ஒருவர் வந்து பேசும்போது ரொம்ப மன வருத்தத்தோட ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாரு. அதை கேட்கும் போதுதான் எனக்கே ரொம்ப வலி ஏற்பட்டது. என்ன அப்படின்னா, அண்ணா நாங்கெல்லாம் வந்து அண்ணன் ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறாரு, அந்த வேட்பாளர் எங்க தொகுதியில போய் இவர் தான் இந்த தொகுதியினுடைய வேட்பாளர், இவர் வெற்றி பெற்றால் இதெல்லாம் செஞ்சு விடுவாரு, இந்த இத்தனை ஆண்டுகளாக இந்த திராவிட தேசிய கட்சிகள் செய்யாததை எங்கள் வேட்பாளர் செய்வார் அப்படின்னு அந்த வேட்பாளரை நாங்கள் அறிமுகப்படுத்துறோம். அந்த தெருவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த இந்த இதே தெருவில் பிறந்து வளர்ந்த இந்த தம்பி வந்து அந்த வேட்பாளருக்காக வந்து வாக்கு கேட்கிறான், சரிடா தம்பி என்னுடைய குடும்பத்துல உனக்காக ஒரு ரெண்டு வாக்குகளை நான் செலுத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாக்குகளை அவர் செலுத்திடுறாரு. ஆனா அவருக்காக நாங்கள் இரவு பகலாக உழைக்கிறோம், எங்களுடைய வருமானத்தை விட்டு விட்டு இனமானம்தான் பெரிதென்று அனைத்து திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளோடு சண்டையிட்டு எங்கள் தெருவுல, எங்கள் ஊர்ல, எங்கள் ஊராட்சியில, எங்கள் பேரூராட்சியில, எங்கள் மாவட்டத்துல, எங்கள் தொகுதியில அந்த வேட்பாளனுடைய முகத்தை கொண்டு போய் அடையாளமாக நாங்கள் சேர்க்கிறோம். அவ்வளவு கஷ்டம் நாங்க படுறோம். எப்படி ஆஹ் அவருடைய முகம் வெளியில தெரிகிறதோ, ஆனா எங்களை போன்ற உழைப்பாளிகளுடைய முகம் வெளியில தெரிவதில்லை. ஆனா நாங்கள் வந்து அதை பத்தி எப்போதும் கவலைப்படுவதில்லை. அந்த வேட்பாளர் வெற்றி பெறணும், அந்த வேட்பாளர் வந்து நாலு பேருக்கு ஒரு பரிச்சயமான ஒரு முகமாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இரவு பகலாக சுவரொட்டி ஒட்டி பதாதையை வைத்து கொடி ஏந்தி அந்த வெயில்ல நடந்து அந்த துண்டறிக்கைகள் கொடுத்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு நாங்கள் மக்கள்கிட்ட பேசி இந்த வேட்பாளருக்கு ஏன் நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு வாக்குகளையும் அந்த வேட்பாளருக்காக நாம் தமிழர் கட்சிக்காக நாங்கள் பெற்றுக் கொடுக்கிறோம். ஆனால் அந்த வேட்பாளர் என்ன பண்றாருன்னா, ஒரு தேர்தலில் போட்டியிடுறாரு. போட்டியிட்டுட்டு தன்னை ஒரு அடையாளமாக கருதி கொண்டு அந்த தேர்தல் முடிந்த உடனே நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிடுறாரு. விலகி வேறு ஒரு மாற்று கட்சிக்கு போயிட்டு அண்ணனையே வசைப்படுறாரு. தான் நாம் தமிழர் கட்சியை வந்து திட்டுறாரு. எப்படி ஒருவன் தான் ஒரு பத்து மாதம் கருவில் சுமந்த ஒரு குழந்தைய வந்து ஒரு தாய் வந்து டெலிவரிக்கு பின்னால் அந்த குழந்தைய வளர்த்தெடுக்கிறா, ஒரு அந்த குழந்தை பெரியவனாகி தன்னுடைய தாயை எப்படி இழிவாக ஒரு பழி சொல் சொல்லி பேசுதோ அதற்கு சமமானது அப்படின்னு சொல்லும் போது அவ்வளோ மன வருத்தமும் கண்ணை கலங்கிடுச்சு. என்னன்னா, இந்த நாம் தமிழர் கட்சியில போட்டியிடும் போது அண்ணன் சீமான் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, ரொம்ப உண்மையான நபர் இவர், இவருக்கு நம்ம இந்த தொகுதியில இடம் கொடுக்கலாம்னு நினைச்சுதான் கொடுக்குறாரு. ஆனா முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை செலுத்தினாங்களே, அத்தனை மக்களும் ஒரு தொகுதியினுடைய வேட்பாளரை ரொம்ப நம்புறாங்க. எல்லா தொகுதியினுடைய வேட்பாளரும் அப்படிதான் பாக்குறாங்க. அப்ப ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப வந்து Tamil Nadu ல ஒரு முக்கியமான ஒரு தொகுதி இருக்குன்னா அந்த தொகுதியில ஒரு வேட்பாளர் போட்டிடுறாங்கன்னா Tamil Nadu ல முப்பத்தி ஆறு லட்சம் பேர் வாக்கு செலுத்திருக்காங்கல்ல, அந்த முப்பத்தி ஆறு லட்சம் பேரும் அவர்களை வந்து உண்மையாக நேசிக்கிறான். அது மட்டும் இல்லாம உலக நாடுகள் முழுக்க பரவி வாழக்கூடிய தமிழர்கள். இப்ப நீங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு அனைத்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகள்லயுமே வந்து கட்டமைப்பு இருக்கு. இப்ப Kuwait, Singapore, Malaysia, Dubai, Bahrain, Oman, Muscat, America, Canada, இப்படி பல்வேறு உலக நாடுகள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய செந்தமிழர் பாசறை கட்டமைப்பு இருக்கு. அவர்கள் எல்லாமே வாக்கு செலுத்த ஊருக்கு வர முடியாது. ஏதாவது ஒரு அலுவலகத்துல அங்க ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை புரிவாங்க. அவர்கள் எல்லாமே வந்து வர முடியலனாலும் அவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, என்னுடைய பங்களிப்பு நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கணும், இந்த வேட்பாளர் வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு தான் ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சம்பாதித்த பணத்தை அவர்களுக்கு பணமாக அனுப்புறான். அனுப்பிட்டு இந்த வேட்பாளர் வெற்றி பெற்றுவாரு, நான் சூரட்டி ஒட்டி தரேன், நான் வந்து பதாதைக்கு அடிச்சு தரேன், நான் வந்து இந்த அக்காவுக்கு அதை செய்யறேன், இந்த அண்ணனுக்கு நான் இதை செய்யறேன், அத்தனை பேரும் உங்களை நம்பிதானே அந்த களத்துல நிக்கிறான். நீங்கள் எப்படியாவது வெற்றி பெறுவீர்கள், எப்படியாவது அண்ணன் சீமானுடைய லட்சியத்தை வெற்றி பெற அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றுவீங்க, எப்படியாவது இன அரசியலை வென்றெடுப்பீங்க, திராவிட பகையை இங்க முடிப்பீங்க, தமிழருடைய பகை வந்து திராவிடம் தான், அந்த திராவிட பகையை நீங்க முடிச்சிருவீங்க அப்படிலாம் சொல்லி தமிழினத்தினுடைய பகையை வந்து இதோட நீங்க நிப்பாட்டிடுவீங்க, நம்ம இன்னும் வென்றுவோம்னு நினைக்கிறான்ல, அத்தனை பேரையும் நீங்க ஏமாத்துறீங்க. உங்களுக்காக அந்த தொகுதிகளை உழைக்கக்கூடிய அத்தனை நபர்களுடைய உழைப்பையும் நீங்க ஏமாத்திடுறீங்க. ஆனா நீங்கள் நாம் தமிழர் கட்சியோடோ இல்ல அண்ணன் சீமான் அவர்களோட ஒரு கருத்து முரண் என்றால் நீங்கள் கட்சியில பயணிக்கிறீங்கன்னா ஒரு அடிப்படை உறுப்பினராக கூட பயணிக்கலாமே. ஒரு பொறுப்போட நான் வந்து ஒரு பதவியோட தான் அந்த கட்சியில பயணிப்பேன் அப்படின்னா நீங்க இன விடுதலைக்காக களமாடுறீங்களா இல்ல உங்களுக்கான பதவிக்காகவும் பேருக்காகவும் களமாடுறீங்களாங்கிற முதல் கேள்வி ஒண்ணு இருக்கு. சரி, நீங்க கட்சியை விட்டு வெளியில வந்துட்டீங்க. வெளியில வந்துட்டு வேற ஒரு மாற்று கட்சிக்கு நீங்க போறீங்க, அது உங்களுடைய விருப்பம். உண்மையாகவே தமிழ் தேசியத்தை நேசித்த ஒருவன் தமிழ் தேசிய கட்சியை தவிர்த்து வேற எந்த ஒரு திராவிட கட்சியோட தேசிய கட்சியோட கூட்டணி போக மாட்டான். ஆனால் நீங்கள் போறீங்க, சரி ஓகே. ஆனால் போற இடத்துலையும் ரொம்ப தவறாக இழிவாக விமர்சனம் செய்வது எப்படி இருக்குன்னா, பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒரு தாய் அந்த குழந்தை வளர்ந்ததுக்கு பின்பாக அந்த குழந்தை அந்த தாயை விமர்சனம் பண்ணுவது எப்பேற்பட்ட ஒரு இழிவான செயலோ அதே போற ஒரு செயலை தான் இப்போ நீங்க பண்றதும். அந்த தம்பிகள்லாம் என்கிட்ட பேசும்போது எனக்கு அப்படியே மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால தயவு செஞ்சு உங்களை வந்து நீங்கள் ஒரு நபர், உங்களுக்கான அடையாளம் என்பது கொடுத்தது நாம் தமிழர் கட்சி, உங்களை அங்கீகரிப்பு பண்ணது உலக தமிழர்கள். அவர்கள் இல்லைன்னா நீங்கள் இல்லை. ஆனா அத்தனை பேரையும் நீங்கள் ஏமாற்றி விட்டு அத்தனை பேருக்கும் நம்பிக்கை துரோகத்தை இழைத்து விட்டு தானே நீங்கள் வேறு ஒரு கட்சியில போயிட்டு நாம் தமிழர் கட்சியையும் அண்ணன் சீமான் அவர்களையும் விமர்சனம் பண்றீங்க அப்படிங்கும்போது ஒரு கவலையாக இருக்கு. இப்ப இதை ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, இப்பேற்பட்ட உழைக்கக்கூடியவர்கள்லாம் நாம் தமிழர் கட்சியில இருப்பதனால அந்த தம்பி தங்கைகளை ஒருபோதும் எந்த திராவிட கட்சியோடும் தேசிய கட்சிகளோடும் சில சில ரொட்டி துண்டுகளுக்காக நம் வாக்கை விற்பது எவ்வளவு பெரிய அவமானம்னு சொல்றோம்ல, அதே போல சில தொகுதிகளுக்காக, அது ஒரு தொகுதியோ ரெண்டு தொகுதியோ மூணு தொகுதியோ நான்கு தொகுதியோ இல்லை பத்து தொகுதியோ இருபது தொகுதியோ, ஒருபோதும் என்னுடைய தம்பி தங்கைகளை அடமானம் வைக்க மாட்டேன் அப்படிங்கிறதுல அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப தெளிவா இருக்கு. அண்ணன் சீமான் அவரோடு நான் நிறைய முறை நேரில் உட்காந்து பேசியிருக்கேன். அண்ணன் பேசும்போது அந்த அரசியலை கூட பார்த்தீங்கன்னா அண்ணன்ட்ட பேசும்போது அந்த இனத்தினுடைய விடுதலை இருக்குல்ல, அப்படியே எரிகிற நெருப்பு தணல் போல அந்த அரசியல் அண்ணன் பேசிக்கிட்டே இருப்பார். எப்படியாவது நம்ம ஜெயிச்சணும் தம்பி, நம்மளை விட்டா வேற யாரும் இல்லடா இந்த இனத்தை காக்கிறதுக்குன்னு அவர் பேசுவார்ல. உண்மையானதாங்க.
என்னைக்கு இந்த மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் வருதோ அன்னைக்கு கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறும். ஆனா நாம் தமிழர் கட்சி எப்போதுமே திராவிட தேசிய கட்சிகளோட கூட்டணி போவாது. இன்னைக்கு அதிமுக, பாஜக இல்ல திமுகனுடைய புதிய கூட்டணி, தமிழக வெற்றி கழகம் இப்படிலாம் போனாலும் நாம் தமிழர் கட்சி எப்போதுமே தனித்து தான் களமாடுவாங்க. அது மட்டும் இல்லாம நாம் தமிழர் கட்சிக்கென்று ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, பழமொழிலாம் சொன்னாங்களே, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது. எத்தனையோ விலங்குகள் இருந்தாலும் இதை ஏன் நம்ம சொல்றோம்னா, அந்த புலிக்குன்னு ஒரு குணம் இருக்குல்ல. அதே போல நாம் தமிழர் கட்சி எப்போதும் ஒருபோதும் திராவிட தேசிய கட்சிகளோட கூட்டணி இல்லை. அதனால வந்து நம்பி நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வாக்கு செலுத்தலாம். ஒரு மாற்று அரசியலை விரும்பக்கூடியவர்கள் வாக்கு செலுத்தலாம். கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஐயா கமலஹாசன் அவர்கள் புதியதாக கட்சி தொடங்கி வரும்போது அவர் என்ன பண்ணார்னா, டார்ச் லைட்டை வச்சுலாம் டிவி எல்லாம் போட்டு அடிச்சு உடைச்சார் சட்டமன்ற தேர்தல் இருபத்தி ஒண்ணுல. அப்ப சொன்னாரு, நான் தனித்து களமாடுறேன், இங்க இருக்கக்கூடிய ஊழல் ஆட்சியை ஒழிக்கணும்னு சொன்னார். ஆனா நான்கு விழுக்காடு வாக்குகள் பெற்றாரு. அந்த நான்கு விழுக்காடு வாக்கும் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி உட்பட அனைத்து பேருக்கும் வந்து செலுத்தாம அந்த நான்கு விழுக்காடு வாக்குகள் ம மக்கள் நீதி மையமா மையம் மையம்னா பிணம்னு நினைக்கிறேன், அந்த மக்கள் நீதி மையத்துக்கு வந்து வாக்கு செலுத்தினாங்க. அந்த நான்கு விழுக்காடு வாக்குகளை பெற்றது. அந்த நான்கு விழுக்காடு வாக்குகளும் ஒரு மாற்றத்திற்கான வாக்கு தானே. ஆனா மீண்டும் நீங்கள் போய் அந்த திமுகவோட ஒத்த சீட்டு ராஜ்யசபா சீட்டு தருவாங்களா? என் தம்பி உதயநிதி அவர் எனக்கு ஆதரவா இருப்பார், நான் அவருக்கு ஆதரவா இருப்பார்னு சொல்லும் போதெல்லாம் அந்த மக்கள் உங்களை எப்படி பார்ப்பாங்க? அப்ப அந்த நான்கு விழுக்காடு மாற்றத்தை எதிர்பார்த்த நபர்கள் யாருக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னா சீமானுக்கு தான். ஏனென்றால் தான் கொண்ட கொள்கையில, தான் கொண்ட தத்துவத்துல, சித்தாந்தத்துல எந்த ஒரு சமரசமும் இன்றி வா பார்த்துக்கலாம், மோதி பார்ப்போம், என்ன நடந்தாலும் சரி நான் தனித்து தான் களமாடுவேன், என்னுடைய ஒரே நோக்கம் இங்க இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை, கனிம வளங்களை, நீர் வளங்களை, மண் வளங்களை எல்லாத்தையும் பாதுகாக்கணும், என் இனத்தை, என் மொழியை அனைத்தையும் பாதுகாக்கணும். வரலாறை படிக்காத எந்த ஒரு இனமும் வாழ்ந்ததாக சரித்திரம் இல்லை. தன்னுடைய வரலாறு என்னங்கிறத நீ முதல்ல படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவனுக்கும் யாரெல்லாம் குடிப்பகத்துல இருந்தானோ அவனை எல்லாம் படிப்பகத்துக்கு அனுப்பி நீ படி, உன் வரலாறை படின்னு சொல்லி விஜய், அஜித் போன்ற ரசிகர்களுக்கு கட்டவுட் வச்சு பாலாபிஷேகம் செய்தவர்களை அவன் அல்லடா உன் தலைவன், உன் தலைவன் என்பவன் தன் இனத்தினுடைய விடுதலைக்காக போராடிய என் உயிர் தலைவன் பிரபாகரன் தான் உன் இனத்தின் தலைவன் சொல்லியிருக்காருல. எந்த தலைவனுடைய முகத்தை தமிழ்நாட்டுக்குள்ள பயன்படுத்தினால் வழக்கு, அந்த புகைப்படத்தை சுவரொட்டியாக ஒட்டக்கூடாது, பதாதையாக வைக்கக்கூடாது அப்படின்னு இருந்ததோ அந்த தலைவனுடைய முகத்தை இன்று தமிழ்நாட்டினுடைய முகமாக, முகவரியாக, ஒரு இனத்தின் அடையாளமாக, உலகம் முழுவதும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுடைய ஒற்றை அடையாளமாக, தமிழ் இனத்தின் தலைவனாக கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கார்ல, அது சீமானால் மட்டும்தான் சாத்தியம். அவர் மட்டும்தான் அதை சாத்தியப்படுத்தினார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இப்பவும் நான் சொல்றேன், சீமான் என்பவர் ஒரு அரசியல்வாதி அல்ல. சீமான் என்பவர் ஒரு புரட்சியவாதி. அரசியல்வாதி என்பவன் எந்தெந்த தேர்தலுக்கு யாரோடு கூட்டணிக்கு போகலாம், எவ்வளவு நோட்டு கிடைக்கும், எவ்வளவு சீட்டு கிடைக்கும் என்று யோசிப்பான். ஆனால் ஒரு புரட்சியவாதி அடுத்த தலைமுறைக்கான வாழ்வாதாரம், அவர்களுடைய வாழ்வியல், அவர்களுக்கு என்ன தேவை என்று அறிந்து செய்வான். அப்படிப்பட்ட ஒரு புரட்சியவாதியை நம்ம பெற்றிருக்கோம்னா அந்த புரட்சியவாதி கூட இருந்து தயவு செய்து ஒருபோதும் துரோகத்தையோ ஒரு ஏமாற்றத்தையோ தயவு செஞ்சு கொடுத்துடாதீங்க. அண்ணன் கூட ஒரு வார்த்தை சொல்லுவாரு, எனக்கு நீ வந்து படிக்கல்லாக இல்லைனாலும் தடைக்கல்லாக இருந்துடாத அப்படின்னு சொல்லுவாரு. அதே போலதான் சொல்றேன், எப்போதுமே தமிழ் தேசிய அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நீங்கள் ஒருபோதும் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக பேச மாட்டீங்க. அப்படி நீங்க பேசிட்டீங்கன்னா நீங்களே தமிழ் தேசிய அரசியலை பேசக்கூடிய நபரே இங்க கிடையாது. நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா என் அண்ணனையோ என் தம்பியையோ என் அம்மாவையோ என் அப்பாவையோ நான் மூன்றாவது ஒரு நபரிடம் விட்டுக் கொடுக்க மாட்டேன். அதே போல தமிழ் தேசிய களத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் ஒருபோதும் அண்ணன் சீமான் அவர்களையோ நாம் தமிழர் கட்சியோ வேறு ஒரு இடத்தில் தவறாகவோ ஏதோ பேசிடாதீங்கன்னு தான் சொல்றேன். ஆஹ் நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் போட்டியிடும், அவ்வளவுதான். ஆஹ் மீண்டும் ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.